ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து என்ன செய்ய போறோம்னா, ஒரு Samba rava இருக்கா, இது வச்சு உப்புமா கிண்ட போறேன். ஆனால் அந்த உப்புமா வந்து இன்னைக்கு காய்கறி எதுவுமே போடாம சிக்கன் வச்சு ரெடி பண்ண போறேன். ஓகே, சதை முள்ளு அடுத்தால எல்லாமே மிக்சட் ஆக்கி தான் போட்டிருக்கேன். ஓகே, நம்ம இதை வச்சு, ஏன்னா மேக்ஸிமம் இந்த ரவையெல்லாம் பிள்ளைங்களுக்கு பிடிக்காது, அதுக்காக கொஞ்சம் மசாலா ஐட்டம் மணந்துனா பிள்ளைங்க சாப்பிடுமா, அதுக்காக வேண்டிதான் இந்த மெத்தடில் ரெடி பண்ண போறேன். அதுக்கு ஃபர்ஸ்ட் இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் எடுத்திருக்கேன் நான். இதுக்கு கூட எரிப்புக்குன்னு நான் ஆட் பண்ணது இந்த பச்சை மிளகு ஒன்று தான். ஆமாம், இந்த இட சீசனில் கிடச்சிருக்கு, நல்லா இருக்கும் இந்த பச்சை மிளகு. ஓகே, எடுத்தாச்சா? இனி இது மிக்சியில் போட்டு இதுக்கு கூட நான் ரெண்டு ரொம்ப சேர்க்க மாட்டேன், ஒரு 2-3 ஒரு ஃப்ளேவருக்காக போட்டு மிக்சியில் போட்டு அடிச்சிட்டு காணிக்கட்டா. இப்படி அரைச்சா போதும். ரொம்ப நைஸாகவும் அரைக்காண்டா, ரொம்ப குறுகுறுன்னு அரைக்கக்கூடாது. வச்சுட்டு முதல்ல ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்னா சிக்கன் நான் இன்னைக்கு ஒரு கப்பு ரவை தான் கிண்ட போகிறேன், அதனால நான் அதுக்கு ஈக்குவலாக சிக்கன் எடுத்திருக்கேன். போட்டுட்டு கை கழுவிட்டு வரட்டா? பேஸ்ட் போட்டிருக்கேன், பச்சை மிளகா அரைச்சி போட்டிருக்கேன். இதுக்கு கூட கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் போடணும். மசாலாவை போடுறது நான் வந்து பெருஞ்சீரகம் மட்டும்தான் போட போகிறேன். இது பட்டை பொடி லைட்டா, பெருஞ்சீரகமும் பட்டையும் தான் போட்டிருக்கு. அதுக்கு அடுத்தால இது கூட நான் கொஞ்சமா நட்ஸு மட்டும் போட்டு என்ன செய்ய போறேன், ரவை கிண்டணும்ல, அதுக்காக 2 நட்ஸு போட்டு அரைக்கணும். கொஞ்சம் போட்டு இந்த நம்ம வேக வைக்கும்போது கூட வேக வைக்கணும், டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒண்ணுமே கிடையாது. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுருவோம்.
போடுவோம். காணாட்ட நம்ம ரெண்டாவது அடிஷ்னலாக என்ன செய்திடலாம், ஆட் பண்ணிக்கிடலாம். போட்டுட்டோமா? இனி கொஞ்சமா, ஏன்னா அடுத்தல ரவை போட்டு நம்ம ரெடி பண்ண வேண்டியது இருக்கு. அதனால ஆஃப் குக் பண்ணா போதும். தண்ணி இருந்தாலும் பரவாயில்லை, ஏன்னா நம்ம ரவை வேக வைக்கணும்ல, அதனால கொஞ்சம் தண்ணி நிறைய ஊற்றுனா டேஸ்டாக தான் இருக்கும். போட்டுட்டு ஓகே, இனி ரொம்ப ஒன்று கூடி போனால் ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளால நம்ம வேக வச்சு எடுத்துட்டா போதும். அந்த டைம்ல நம்ம என்ன செய்யணும்னா, இதான் சம்பா ரவை. ஓகே, இந்த ரவையை நம்ம வறுத்துறோம். ரவையை வந்து நெய் ஊற்றி வறுத்துருவோம்னா, அதுல தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கோம், இதுல நெய் ஆட் பண்ணுவோம். என்னைக்குமே சம்பா ரவை வந்து வறுத்து தான் நம்ம வந்து ரெடி பண்ணணும். இது அரை கப்புனால நான் வந்து 2 இது போட்டிருக்கேன். ஒரு உலக்கு போடணும்ல, இது வந்து அரை உலக்கு இதுதான். அதனால ஏன்னா இதெல்லாம் கொஞ்சம் பொலிப்பமா வரும், கூடுதலா வரும். வறுத்துருவோமா? இந்த ரவை வேக வைக்க 1 கப்பு ரவைக்கு 2 கப்பு தண்ணி ஊற்றணும்னா மெஷர்மெண்ட் அதுதான். மணல் மாதிரி வறுத்துறணும். நான் இந்த சம்பா ரவை ரோஸ்ட் ஆயிட்டுனா கலர் ஒயிட் கலர்ல வரும் பாரு. அப்படி பாதி இடம்ல ஃபுல்லாவே அது ஒயிட்டானா பியூர் ஒயிட்டா வராது. இந்த மாதிரி வந்து இப்படி வந்துட்டானாலே ரவை ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம்னா ஆஃப் பண்ணிடுவோம். இனி சிக்கன் வெந்த பிறகு பார்ப்போம். ஓகே, ஒரு 3/4 கப்பு தண்ணி கிட்ட இருக்கு. இனி 1 கப்பு ரவைக்கு 2 கப்பு தண்ணி நம்ம சொன்னோமா, அதுக்காக வேண்டி ஸ்டார்ட் பண்ணுவோமா. வெந்நி போட்டு வச்சிருக்கேன். ஆமா, ரெண்டு இல்ல இல்ல இது வந்து அரை கப்புல, அரை கப்புல நம்ம 2 கப்பு எடுத்தோம். அது மாதிரி 2 கப்பு தண்ணி எடுக்கணும். 1.25 கப்புக்கு இப்ப 3/4 கப்பு தண்ணி இருக்குலாமாக்கா, 1 கப்பு ரவைக்கு 2 கப்பு தண்ணி. ஆனா இதுக்கு 4 கப்பு நம்ம ஊற்றணும். ஊற்றிட்டு நான் வந்து அரை கப்பு பால் ஆட் பண்ண போறேன். ஓகேயா? தேங்காய் பால் ஆட் பண்ணாண்டா, எந்த பால்னாலும் ஆட் பண்ணலாம். மிக்ஸ் பண்ணுவோம். இந்த ஸ்பூன் எடு. திரைய எடுக்க ஒண்ணுமே செய்யல, சரியா? இனிமேல் என்ன செய்யணும்னா உப்பு இருக்கான்னு பார்த்துட்டு சூப்பர் கரெக்டா இருக்கு உப்பு. இந்த டைம்ல நம்ம வந்து ரவையை போடணும். அதுக்கு என்ன இருக்கு, கொதிச்சதுக்கு அப்புறம் தான் என்ன செய்யணும், ரவை ஆட் பண்ணணும். கொதிக்க ஆரம்பிச்சுக்கலாம். இந்த டைம் என்ன செய்வோம், நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் சிம்மில் வச்சிருக்கேன்னா. கொத்தமல்லி கீரை போட்டுருவோமா? நல்லா தண்ணியும் ரவையும் ஈக்குவலா வந்துட்டா. இந்த டைம்ல நம்ம குக்கர்ல விசில போட்டு 3 விசில், ஒரு 3 விசில் வந்துச்சுன்னா அது சூப்பரா அடி பிடிக்காம நீட்டா வந்துடும். பார்க்கலாம், சூப்பரா உதிரி உதிரியா வரும், புலாவ் மாதிரி. கரெக்டா தண்ணி வச்சுட்டு ஒரு பிடிக்க எடுக்க ஒண்ணுமே செய்யாது. நம்ம பிரியாணி எப்படி சாப்பிடுவோம் அதே மாதிரி சிக்கனை வச்சு செய்யக்கூடிய, அதாவது கலர் கூட சேஞ்ச் ஆகாது. நம்ம இதை பார்த்தோன்னா யாரும் டக்குன்னு பிரியாணி அப்படிலாம் நினைக்க மாட்டா. ரவை டேஸ்ட் பண்ணி பார்த்தாதான் அதுக்கு டேஸ்ட் அவ்வளவுமே புலாவ் பிரியாணிக்கு டேஸ்ட் வரும். இதுக்கு வந்து நம்ம பிளேட்டிங் பண்ணிட்டு பார்ப்போமா? அதாவது உள்ளி வறுத்து வச்சிருக்கேன், பல்லாரியும் போட்டிருக்கேன், கொத்தமல்லி கீரை. ஓகே, இதுக்கு வந்து சைட் டிஷ்னு எதுவுமே தேவையே கிடையாது. ஆனா போடணும்னா போடலாம். மேல பிரிண்ட் பண்ணாம எப்படி? எப்படி? இதெல்லாம் ஒரு சிம்பிளா ரவையை வச்சு செய்யக்கூடிய ஒரு ஐட்டம். காய்கறி எல்லாம் வச்சு நம்ம ரெடி பண்ணலாம். அடுத்தால வந்து இது வந்து சிக்கன் வச்சு ரெடி பண்ணுங்க. ஆனா இதை பார்த்தா சாதா ரவை மாதிரி இருக்கும். டேஸ்ட் வைஸ் தான் நமக்கு அந்த சிக்கன் எல்லாமே தெரியும். கண்டிப்பா இதெல்லாம் செய்து பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துக்கு பெல்லை கிளிக் பண்ணாதான் நம்மளுடைய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.